ஹ் என்ன சொல்கிறது அல்லாஹுடைய தூதர் அலைஹி வஸல்லம் ஒரு தாயிக்கு அறிவுரை செய்யும் பொழுது அவர் அழைக்கக்கூடிய முதல் அழைப்பாக எது இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் முஸ்லிம் உடைய ஒரு தாயுடைய முதல் அழைப்பு பணி அக்கீதாவில் தான் இருக்க வேண்டும் அவர் மக்களுக்கு கூறி அதை தெளிவுபடுத்தினால்தான் பொதுவான சட்டங்களை அவர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் அது இல்லாமல் பொதுவான உரைகளை மட்டும் மக்களுக்கு எடுத்து வைத்து கொள்கையை அவர் மறைத்தால் அவர் சரியான குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் செயல்படக்கூடிய தாயியாக அல்லாவிடத்தை மாட்டார் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகுவ செல்லம் தாவாவை அறிந்த முகாதுபனு ஜபலுக்கு அறிவுரை செய்கிறார்கள் தாவா என்றால் என்னவென்று அறிந்த முகாதுபுனு ஜபலை ஒரு தாயாக அறதி அல்லாஹுரன் எவனுக்கு அனுப்புகிறார்கள் அந்த தாய்க்கு சொல்லும் பொழுது முதலாவதாக நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய கடமை அட்ரிதாவுடைய கடமை கொள்கையை தெளிவுபடுத்துங்கள் உங்கள் கொள்கை என்ன எதை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் எந்த வழியில் அதை பின்பற்றுகிறீர்கள் உங்களுடைய மார்க்கத்தை எதிர் எடுக்கிறீர்கள் எதன் உங்களுடைய தீனை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் என்ற கொள்கையை மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் சமூகம் இதில் பலகீனப்பட்டு கிடக்கிறது தொழுகையை பற்றி தெரியும் ஜக்காத்தை பற்றி தெரியும் இஸ்லாமிய மார்க்கத்துடைய இதர காரியங்களை பற்றி எல்லாம் தெரியும் ஆனால் கொள்கையை பற்றி கேட்டால் தெரியாது எதை ஏற்றுக் கொள்கிறது தெரியாது தொகைதுடைய வகை என்ன அதை எப்படி புரிந்து கொள்வது தெரியாது எப்படி தொகை நிலையாக இருப்பது எப்படி இரு இல்லை என்றால் வழிகட்ட மக்கள் வழிகட்டார்களோ அது போன்று நாமும் வழிகட்டி விடுவோம் தெரியாது கொள்கையுடைய அறிவெல்லாம் எம்முடைய சமூகத்திற்கு குறைவுதான் அப்படியே கொள்கை எடுத்து வைக்கப்பட்டாலும் அதை எடுத்துக் கொள்வதற்கு எடுத்துக் கொள்வதற்கு கொள்வதற்கு அவர்களுக்கு விருப்பம் அல்ல அவர்களுக்கு பயம் நிகழ்த்தப்பட்டால் அதில் ஜோக் இருக்கணும் ஒரு காமெடி இருக்கணும் அல்லது ட்ரெண்டை பேசணும் என்ன பேசணுமா ட்ரெண்டை பேசணுமா இல்லா இலா ஹ புதுசு புதுசாக பயான் சொல்லணுமா மக்களுக்கு கேட்குறாங்க இது போன தடவை பயானில் பேசியாச்சா செயல்படுத்தியாச்சா கிடையாது இது போன பயானில் இந்த சம்பவத்தை சொன்னீங்களே செயல்படுத்தினீங்களா யோசிச்சிங்களா அந்த சம்பவத்தை கிடையாது அவங்களுக்கு புதுசு புதுசாக மார்க்கத்தை எடுத்து வைக்கணும் அதை பார்த்தானே வளர்றாங்க அவங்க படத்தை பார்த்தானே வளர்றாங்க புது புது படங்கள் வரணும் அவங்களுக்கு கதைகள் மாறிக்கிட்டே இருக்கணும் அப்படி மார்க்கத்தை அணுகக்கூடிய பாதுகாத்தவர்களை தவிர சமூகத்துடைய பெரும் கூட்டம் இருக்கிறது புது கலாச்சாரங்களை பேசணும் அல்லது தீப்பொறி மாதிரி வாயிலிருந்து வெளியே வரணும் அப்படி இருந்தால்தான் அவர்களுக்கு ரசிக்கிறார்கள் பயான் ஒரு ரசனையாக மாறிவிட்டது பயான் பேசுபவர்கள் ஒரு ரசிக்கக்கூடியவர்களாக மாறிட்டார்களை தவிர அதை செயல்படுத்தக்கூடிய விதமாக கொள்கிறார்களா வாழ்க்கையின் மாற்றமாக அதை ஆக்குகிறார்களா என்றால் கிடையாது கொள்கை பேசப்பட வேண்டும் மக்களுக்கு மத்தியில் கொள்கையை பேசாமல் மற்ற விஷயங்களை மக்களுக்கு எடுத்து வைத்துக் கொண்டு இருந்தால் கொள்கையில் அந்த சமூகம் சீரடையாமல் வேறு எந்த அமலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது வேறு எந்த ஒரு உதவியும் அல்லாஹ்விடத்தில் இருந்து எதிர்பார்க்க முடியாது அந்த சமூகம் சுத்தமாகாத வரை தர அல்லாஹருடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகுவ ஒரு தாய்க்கு அறிவுரையாக அல்லாஹருடைய தூதர் முகமது ரசூல் உள்ளா சொல்லாஹு அழகுவ செல்லும் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள்